Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம வனவிலங்கு பூங்காக்கள்ல இருந்த விலங்குகள் பண்ண இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல இந்த பொண்ணு யானைகளுக்கு ஏதோ சாப்பிடுறதுக்காக குடுக்குறாங்க. இன்னொரு கையில போன் வச்சிருந்திருக்காங்க. இந்த யானை திடீர்னு அந்த போனை புடுங்கி அப்படியே விழுங்கி இருக்கு. இந்த பொண்ணு பதறி போய் அங்க இருந்தவங்க கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் யானையோட வாயை உத்து உத்து பார்த்திருக்காங்க. ஆனா போன் கிடைக்கல. நிஜமாவே அது விழுங்கிடுச்சு. அதனால அங்க இருந்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யானையோட சாணத்துல அது வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அவங்களும் இந்த யானை எப்ப சாணம் போடும் அப்படின்னு எதிர்பார்த்து அங்கேயே காத்திருந்திருக்கிறாங்க. இந்த மொபைல் பிடுங்கிறது ஒரு நொடி பொழுதுல நடந்து முடிஞ்சிடுச்சு. அது ஏதோ சாப்பிடுறதுக்கான பொருள் அப்படின்னு நினைச்சு விழுங்கிடுச்சு போல. கடைசியா யானை சாணம் போட்டுச்சு. எல்லாரும் அந்த சாணத்துக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க பாருங்க. அவர் சொன்ன மாதிரியே சாணத்துல இருந்து மொபைலை எடுத்து கொடுத்துட்டாரு. அது கொஞ்சம் கூட உடையாம செதறாம அப்படியே இருக்குது பாருங்க. இந்த வீடியோல நம்ம கூண்டுக்குள்ள இருக்கிற ரெண்டு கொரில்லாக்களை பாக்குறோம். கொரில்லாக்கள் கூட்டமா வாழ்ந்தாலும் அந்த கூட்டத்துக்கு கண்டிப்பா ஒரு தலைவன் இருக்கும். ரொம்ப பலசாலியா இருக்கிற கொரில்லா தான் அந்த கூட்டத்தை கட்டுப்பாட்டுல வச்சிருக்குமா. இந்த கூண்டுக்குள்ள புதுசா ஒரு கொரில்லாவை விட்டுருக்காங்க. இதனால இந்த கொரில்லா தான் தான் பலசாலி அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக இன்னொரு கொரில்லா கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. கொரில்லா பாக்குறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் அதுக்கு பயங்கரமா கோபம் வருமா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விசிட்டர்ஸ் அந்த இடத்திலே நின்னு இன்னும் அந்த சண்டையை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்களையும் கண்ணாடியில வந்து இது ஒரு அடி அடிச்சிட்டு தான் போயிருக்கு. கொரில்லாக்கள் இந்த அளவுக்கு மோசமா ஆக்ரோஷமா சண்டை போட்டுக்கும் அப்படிங்கிறது பாக்குற எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. இங்க ஒரு குட்டி பையன் கண்ணாடிக்குள்ள இருக்கிற ஆப்பிரிக்க சிங்கத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். அந்த பையன் திரும்புறதும் பின்னாடி இருந்த அந்த சிங்கம் எவ்வளவு வேகமா அந்த குட்டி பையனை பிடிக்கிறதுக்கு ஓடி வருது பாருங்க. சிங்கத்தோட சேர்ந்து நின்று போட்டோ எடுக்கிறதுக்காக அந்த பையன் அங்கேயே நின்னுட்டு இருக்கிறான். குட்டி பசங்க தூரத்துல இருக்கிற விலங்குகளை பார்த்து நல்லாவே ரசிச்சாலும் பக்கத்துல வரும்போது கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனா அந்த குட்டி பையன் இவ்ளோ பக்கத்துல சிங்கம் வந்ததுக்கு அப்புறமும் பார்த்து பயப்படவே இல்லை. ஒரு நொடி பொழுதுல சிங்கம் வேகமா ஓடி வந்து இந்த கண்ணாடியை டச் பண்ணிருக்கு. இது பாக்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்குது இல்ல? இந்த வீடியோல நம்ம ஒரு பெலுகா வேலை பாக்குறோம். இதோட பேரு டீனா. நமக்கு பிடிச்ச ஒருத்தவங்க இன்னொருத்தட்ட பேசும்போது நமக்கு சில நேரங்கள்ல கோபம் வரும். அத பொறாம அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இந்த டீனாவுக்கும் கொஞ்சம் பொறாம வந்திருக்கு. இவருதான் இந்த டீனாவை பராமரிக்கிறவர். டெய்லி அதுக்கான சாப்பாடுகளை கொடுத்து அதை கவனிக்கிறவர். இவர் ஒரு நாள் அங்க வேலை பாக்குற இன்னொரு பொண்ணு கிட்ட நின்னு பேசிட்டு இருந்திருக்கிறாரு. இதை பார்த்ததும் இந்த பெலுகா வேலுக்கு பயங்கர கோபம் வந்திருக்கு. அதோட வாயால நிறைய தண்ணி எடுத்து அவங்க மேல தெளிச்சு விட்டுருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டவரு இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த பெலுகா வேலுக்கு பக்கத்துல கொண்டு அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. இந்த பெலுகா வேல் அவர் மேல ரொம்பவே அன்பா இருந்திருக்கு. இதனாலதான் இது இவ்வளவு கோவப்பட்டிருக்கு. அவர் சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அது அதோட கோபத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கு. இதோட வித்தியாசமான இந்த கோபம் சுத்தி இருந்தவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. அடுத்ததா கென்யாவில இருக்கிற மசாய் மாரா நேஷனல் பார்க்ல நடந்த சம்பவத்தை தான் பாக்குறோம். அங்க விசிட்டர்ஸ் வண்டியில ஒவ்வொரு விலங்குகளையா பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒட்டக சிவிங்கி நிக்கிறத பார்த்ததும் ஆர்வமா அங்க வண்டியை நிறுத்தி இருக்கிறாங்க. வண்டி ஒண்ணு பக்கத்துல வந்து நிக்கிறத பார்த்ததும் அந்த ஒட்டக சிவிங்கி பயங்கரமா கோபப்பட்டிருக்கு. இந்த ஒட்டக சிவிங்கி கொஞ்சம் கோபமாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட டிரைவர் உடனடியா வண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒட்டக சிவிங்கி வண்டியை விடாம பின்னாடியே ஃபாலோ பண்ணி துரத்தி இருக்கு. எவ்வளவு வேகமா துரத்தி வருது பாருங்க. அது வந்த வேகத்துல அந்த வண்டியையும் முந்தி வண்டிக்கு முன்னாடியே வந்து நின்னு இருக்கு. வண்டியில இருந்தவங்களுக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுடுச்சு. இருந்தாலும் அதோட கழுத்தால ஓங்கி அடிச்சாலோ இல்ல காலால மிதிச்சாலோ அவ்வளவுதான் நம்ம. அந்த வண்டியில இருந்தவங்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத அனுபவமா மாறி போயிடுச்சு.
அடுத்ததா சிங்கத்தோட வித்தியாசமான நடவடிக்கையை தான் பாக்குறோம். சிங்கங்களை வேடிக்கை பாக்குறதுக்காக விசிட்டர்ஸ் வண்டியில ஏறி உட்கார்ந்து மெதுவா போய்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு அங்க உட்கார்ந்திருந்த சிங்கம் வேகமா அந்த வண்டியை நோக்கி வந்திருக்கு. அந்த சிங்கத்துக்கு அந்த வண்டியில இருந்த எல்லாரையும் ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு. அதனால ஒவ்வொருத்தரையா வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதோட அன்புக்கு அளவே இல்ல, எல்லார்கிட்டயும் அதோட அன்பை தெரிவிச்சிருக்கு. இந்த சிங்கம் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்துகிட்டதே கிடையாதான். வித்தியாசமா அந்த வண்டியில இருந்து எல்லாத்துக்கும் மேலயும் அதுக்கு ரொம்பவே பாசம் பொங்கி இருக்கு. அதனால எல்லாரும் அது கூட சேர்ந்து போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. சிங்கத்தை எப்பவும் நம்ம ஒரு ஆபத்தான விலங்கு அப்படிதான் பார்ப்போம். இவ்வளவு பாசமான சிங்கம் இருக்குதா அப்படின்னு பார்த்து எல்லாத்துக்கும் ரொம்பவே ஆச்சரியம். அடுத்ததான் நேஷனல் பார்க்ல இருந்த ஒரு ஒட்டக சிவிங்கியை தான் பாக்குறோம். இந்த லேடி அந்த ஒட்டக சிவிங்கியோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. இன்ப அதிர்ச்சியா அந்த ஒட்டக சிவிங்கி அவங்களோட சேர்ந்து நிறைய போஸ்ட் கொடுத்ததோட மட்டும் இல்லாம அவங்களோட தலையை அதோட நாக்கால தடவி கொடுத்திருக்கு. ஒரே ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த ஒட்டக சிவிங்கி வித்தியாச வித்தியாசமான நிறைய போஸ்ட் கொடுத்து அவங்கள ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கு. அடுத்தது அந்த வீடியோல வனவிலங்கு பூங்காவில இருந்த 3 காண்டாமிருகங்கள் அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக குடுகுடுன்னு ஓடுது பாருங்க. யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேகமா ஓடி போகுது. இந்த காண்டாமிருகங்களை குளிப்பாட்டிட்டு இருந்தவரை ஏமாத்திட்டு இது இந்த மாதிரி ஓடி போகுது. நிஜமாவே இந்த காண்டாமிருகங்கள் பிளான் பண்ண மாதிரி அவரை ஏமாத்திடுச்சு. ஆனா இத கேமராவில இன்னொருத்தர் பாத்துருக்கிறாரு. 3 காண்டாமிருகங்கள் குடுகுடுன்னு ஓடுறத பார்த்ததும் அவரு வேகமா அதை துரத்திட்டு வர்றாரு பாருங்க. எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு ரொம்பவும் முயற்சி எடுத்த காண்டாமிருகங்களை மறுபடியும் பிடிச்சு உள்ளே போட்டிருக்கிறாங்க. அதோட அதுக்கான பாதுகாப்பையும் 2 மடங்கு அதிகமாக்கி இருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல நம்ம வித்தியாசமான 2 பறவைகளை பாக்குறோம். இதோட பேரு கிரேட் ஆர்கஸ். பாக்குறதுக்கு மயில் மாதிரி தெரியுதுல. இதுல தோகையை விரிக்கிறது ஆண் பறவை. அது தன்னோட பெண் பறவையை ஈர்க்கிறதுக்காக இப்படி ஒரு வித்தியாசமான டான்ஸ் ஆடுது. இந்த டான்ஸ் எவ்வளவு அருமையா இருக்குது பாருங்க. சுத்தி இருக்கிறவங்க இதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்கிறாங்க. இந்த பெண் பறவை கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இது என்னமா சுத்தி சுத்தி வருது பாருங்க. மனம் தளராம அந்த ஆண் பறவை தொடர்ந்து முயற்சி பண்றதை பார்த்ததும் சுத்தி இருந்தவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்கிறாங்க. எப்படி எல்லாம் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது பாருங்க. பறவைகள் பெண் பறவைகளை ஈர்க்கிறதுக்காக வித்தியாசமான நிறைய வேலைகளை செய்யும். சில பறவைகள் ரொம்ப அழகழகா கூடுகள் கட்டும். இந்த பறவை ரொம்ப வித்தியாச வித்தியாசமா டான்ஸ் பண்ணி காட்டுது. அடுத்ததான் நம்ம ஹனி பட்ஜர் பாக்குறோம். ரொம்ப வித்தியாசமான சுறுசுறுப்பான விலங்கு இது. ரொம்ப தைரியமான விலங்கு கூட. இதுகிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதை ஒரு இடத்துல நம்மளால அடைச்சு வைக்கவே முடியாது. அது தப்பி போறதுக்கான ஒரு வழியை எப்படியாவது கண்டுபிடிச்சிருமா. இந்த கேட்டை எப்படி லாக் பண்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுவே லாக்க ஓபன் பண்ணி வெளியே வந்திருக்கு. இங்க மதில்ல இருந்து எட்டி தாவறதுக்காக ஒரு பெரிய கம்பை தூக்கிட்டு வருது. பெரிய மதிலா இருந்தாலும் கிடைக்கிற ஏதாவது ஒரு பொருளை வச்சு அதுக்கு மேல ஏறி அப்படியே எஸ்கேப் ஆயிருமா. இந்த மாதிரி பூங்காக்கள்ல தப்பிக்கிறதுக்கான நிறைய வேலைகளை இந்த ஹனி பட்ஜர் பண்ணிருக்கு. இதனால இந்த ஹனி பட்ஜர் மட்டும் எப்பவும் கொஞ்சம் கவனமாவே பாத்துப்பாங்களா. ஏன்னா இது தப்பிக்கிறதுக்காக எப்பவுமே யோசிச்சுக்கிட்டே தான் இருக்குமா. தப்பிச்சு போற ஒரு ஹனி பட்ஜரை இவரு துரத்திட்டு போறாரு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா வனவிலங்கு பூங்காக்கள்ல இருந்த விலங்குகள் பண்ணின சில வித்தியாசமான விஷயங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.